வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் தவறான உறவுகளை பிரித்து வசியம் செய்வது இப்படித்தான். தவறான உறவுகள், தவறான உறவுன்னு சொன்னால் ஒரு குடும்பத்துக்கு ஆகாத நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை படிக்கிற வயசில் ஒரு தேவையில்லாத நண்பர்கள் கூட சேர்ந்திருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு மனைவிக்கு கட்டுப்படாத கணவனாக இருந்து ஒரு தவறான உறவில் இருந்தாலும் சரி, கணவனுடைய பேச்சை கேட்காம தவறான உறவில் இருந்தாலும் சரி, அப்பா அம்மானுடைய பேச்சை கேட்காம இந்த உறவு வேணாம், அது குடும்பத்துக்கு சரி இருக்காது, அந்த உறவை விட்டுட்டு விலகிவான்னு சொன்னால் விலக மாட்டாங்க. ஒருவேளை மாந்திரீகம் செய்து வசியம் செய்திருக்கலாம், இல்லை வசிய மருந்து. வசிய மருந்தில் 3 வகை இருக்கும். ஒன்று கைவிசம் சொல்லுவாங்க. வசிய மருந்தில் கொடிய பாதிப்புகளை தரக்கூடியது கைவிசம். கை விஷம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, பல வகையான பூச்சிகளும் விலங்குகளோட பிச்சுக்களும் எடுத்து அதுக்கு ஊசிகாந்தம் முன்ஒட்டி பின்ஒட்டி, அதுக்கப்புறம் சில விலங்குகளுடைய பிச்சு, குழியான பின்துடாரி, இப்படி தொட்டால் சுருங்கி, நிழல் பட்டால் சுருங்கி, நிலா சுருங்கி, முன்ஒட்டி பின்ஒட்டி, இப்படியெல்லாம் சில பூச்சிக்களை வச்சு செய்கிறதும் உண்டு. சில விதைகளையும் காய்களையும் வச்சு செய்வாங்க. அது ஒவ்வொரு பதிவில் பார்க்கலாம். அந்த வசிய முறிவுக்கு சில பொருட்கள் இருக்குது, அதையும் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்போது தவறான உறவுகள்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தரை ஒருத்தர் வசியம் செஞ்சிடுவாங்க மாந்திரிகத்தில்.
அந்த வசியன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை வச்சு மாந்திரீகம் செய்தால் வசியமாகும். இல்லை உணவு சாப்பிட்ற உணவுகள் வந்து பார்த்திங்கன்னாக்கா கைவிசம், வசிய மருந்து, வசிய குளிகைன்னு சொல்லக்கூடிய இந்த பொருட்களை பயன்படுத்தி ஒருத்தரை வசியம் செய்துக்குவாங்க. அந்த வசியத்தால் கூட கணவனுக்கு கட்டுப்படாத மனைவியும் இருப்பாங்க, மனைவிக்கு கட்டுப்படாத கணவனாகவும் மாறுவாங்க, மாற்றுவாங்க. இதுக்கு முன்னாடி என் பிள்ளைங்க கிழிச்ச கோட்டை தாண்டாமல் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நல்ல நிலையில் இருந்தவங்க தான். ஆனால் இப்போ எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து பேசுகிறாங்க, மன கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க. அந்த உறவு வேணான்னா அங்கே தான் சேர்றாங்க. அந்த உறவை விட்டு பிரிக்கவும் முடியலை, அவங்கள பிரித்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலன்னு கணவனுக்கு கட்டுப்படாத மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவிக்கு கட்டுப்படாத கணவனாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனுக்கு பேச்சை கேட்காத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு கட்டுப்படாத எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள தவறான உறவிலிருந்து பிரித்து வசியம் செய்கிறது இப்படித்தான். முதல்ல நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, கீழே போட்டு இருக்கிறது ஆறு கோண சக்கரம். இந்த ஆறு கோண சக்கரத்தை வந்து இரண்டாக பிரிக்கணும். அதை பிரித்து போட முடியாது. அந்த பிரித்து போடணும்னா ஒவ்வொரு பதிவும் அதிகப்படியான நேரமாக இருக்கும். சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் ஆறு கோண சக்கரம். ஆறு கோண சக்கரத்தில் வந்து முக்கோண சக்கரத்தை போட்டு பிரிக்க முடியும். முக்கோணத்தை போடுறத வந்து கேட்டிங்கன்னாக்கா பிரிக்கிறதுன்னா என்னங்க, நசி நசி பிரி பிரின்றதான் அவ்வளோதான் தெரியும் ஒரு சிலருக்கு, அது அவங்களுக்கு தெரிஞ்சது. பெண்ணை பிரிக்கணும்னாக்கா முக்கோணத்தை அப்படியே திருப்பி போடணும். ஆணை பிரிக்கணும்னாக்கா முக்கோணத்தை மட்டும் போடணும். இந்த ஆறு கோணத்தையே 8 வகையான மாந்திரிகமாக செய்து அஷ்ட கர்மத்தையும் பயன்படுத்த முடியும். ஆனால் முதலில் இந்த ஆறு கோண சக்கரன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்கு நடுவில் சி என்ற எழுத்தை போட்டு மூன்று பக்கமும் சூலத்தை தரித்து, அதற்கு பிறகு இதுக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்து பூஜை புனஸ்காரம் விதியாக செய்து பூக்களை வந்து அதுக்கு அர்ச்சனை பண்ணி, அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிரிவினை மாந்திரிகத்தை பயன்படுத்தி முக்கோணத்தை போட்டு பிரிக்கணும். தவறான உறவுகளை பிரித்து அதுக்கு ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மை ஒத்த பொம்மையாக இருக்கும், ரெட்டை பொம்மையாக இருக்காது. ஒத்த பொம்மையாக செய்து அதுக்கு பிரிவினையை போட்டு பிரிவினை உண்டான மந்திரங்களை எழுதி தகுடு தாயத்தை போட்டு அதுக்கு உண்டான பேதனை மையெல்லாம் அதுக்கு பயன்படுத்தி வித்வேசன மையம் பயன்படுத்தி அதை பிரிக்கலாம். பிரித்ததுக்கப்புறம் தான் இந்த ஆறு கோணத்தை போட்டு ஆறு கோணத்துக்கு நடுவில் ஓம் என்ற எழுத்தை போட்டு அந்த ஆறு வீடுகளிலும் ஓம் நம சிவாயான்னு போட்டு அதுக்கு பிறகு வசிய மசிய வசிய மசிய வசிய மசியன்னு சொல்லிட்டு ஓம் என்ற எழுத்தை முதலில் போட்டு வசி மசி வசி மசின்னு போடணும். இதை போட்டு முதல்ல பிரிக்கணும். இரண்டாவதாக இதை வசியம் செய்யணும். அவங்கள பிரிச்சுட்டு வசியம் செய்யறதுக்கு உண்டான வழி. இதை செய்யக்கூடிய நாளாக சனி ஞாயிறு, சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வசியம் செய்ய முடியாது. ஞாயிற்றுக்கிழமை கூட செய்திடலாம் பௌர்ணமி நேரத்தில். அதே போல் சனி செவ்வாய் வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த நாளில் சனிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ அமாவாசை வருகிற நாளிலும் பௌர்ணமி வருகிற நாளிலும் வசியம் செய்திடலாம். பிரிவினை செய்து வசியம் செய்யலாம். இப்போ தவறான உறவுன்னு சொன்னாவே சொல்கிற பேச்சை கேட்கலன்னு தான் அர்த்தம். அப்படி அவங்களுக்கு இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தி இந்த ஆறு கோண சக்கரத்தை போட்டு இதே ஆறு கோண சக்கரத்தை ஒரு செம்பு தகடு இல்லை கோல்டு தகடு, பித்தளை தகடு, முறித்தகடு, தாமரை தகடு, இரும்பு தகடுன்னு வருது இல்லையா, அந்த தகடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்பு தகடாக இருந்தாலும் சரி பித்தளை தகடாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இதே சக்கரத்தை போட்டு இதே பீஜங்களை போட்டு இதே எழுத்துக்களை எழுதி இந்த ஆறு கோண சக்கரத்தில் நம்ம முட்டையை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முட்டை இருக்கிற இடத்துல முக்கோணத்தை போட்டால் முட்டை வச்சுருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிக்கிறவங்களுடைய பேரை எழுதணும்.
ஆறு கோணத்தை போட்டோம்னாக்கா யாரை வசியம் செய்யணுமோ அவங்களுடைய பேரை எழுதணும். இதை எழுதி இதுக்கு பூஜை விதி இருக்குது. என்ன பூஜை விதினா சுத்த சுத்த பூஜை விதி தான். இதுக்கு அவல், பொரி, கடலை, பத்தி, சூடம், தாம்பூலம் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து இதுக்கு மல்லிகைப்பூ இருக்கலாம். பிரிக்கிறதா இருந்தால் வாசனை இல்லாத மலர்களாக இருக்கணும். வாசனை இல்லாத மலர்கள் எதுவுமே கிடையாது தான். ஆனால் ஒரு பெண்கள் வந்து அந்த பூக்களை வந்து உபயோகப்படுத்தாத பூக்களாக இருக்கணும். அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கம்பூ பிரிக்கிறதுக்கு எருக்கம்பூவாக இருக்கலாம், அரளி பூவாக இருக்கலாம், மற்றபடி காகித பூ இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அந்த பூவை வச்சு பிரிக்கணும். வாசனை நிறைந்த பூக்களை வச்சு வசியம் செய்யணும். இதை வசியம் செய்யக்கூடிய நாட்களாக அமாவாசை, பௌர்ணமி, எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறமா வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட வசியம் செய்யலாம். அப்படி வசியம் செய்தால் ஒரு பிரிவினையை செய்து அதற்கு பிறகு வசியம் செய்யலாம். இந்த வசியத்தை செய்யக்கூடிய நாளை சொல்லியிருக்கோம். திசை வடக்கு இல்லை கிழக்கு, அதிகாலை இல்லை மாலை நேரத்தில் இந்த வசியத்தை செய்ய ஆரம்பித்து செய்து கொடுக்கலாம். ரெண்டாச்சு. பிரிவினை செய்யணுன்னாக்கா மேற்கு தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து முக்கோண சக்கரத்தை போட்டு அவங்கள பிரிக்க ஆரம்பிக்கணும். அது தனிப்பதிவாக போடுறேன், சரிங்களா? தவறான உறவுகளை பிரித்து வசியம் பண்ணுறதுக்கு தான் இது. சரி, இதுக்கு தேவையான அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், தாம்பூலம், வேறு ஏதாச்சும் இனிப்பு பலகாரம்லாம் வச்சு இதுக்கு நாம் இந்த சக்கரத்தை எந்த தகடில் எழுதுகிறோமோ பிரிக்கிறதா இருந்தால் ரெண்டாக வெட்டி போடணும். சேர்க்கிறதா இருந்தால் அதை யார்கிட்ட வசியம் பண்ணணுமோ அந்த வசியம் பண்ணக்கூடிய ஆள்கிட்ட அந்த தாயத்து எந்திரத்தை கொடுக்கணும். இந்த தகடை எழுதி அவங்களுடைய பேர், அம்மா பேர், ஃபோட்டோவெல்லாம் வச்சு பூஜை பண்ணி இதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்லணும். வசியத்துக்கு வசி ஓம் வசி வசி மசி மசி வசி வசி மசி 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 வசி வசின்னு சொல்லிடணும்னு வச்சுக்கோங்க. இது இல்லாமல் சில மந்திரங்கள் இருக்கும். அதை பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்கிறேன், கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் உங்களால் முடிஞ்சால். ஓம் க்ளீம் சவோம் ஸ்ரீம் நமோ பகவதே ராஜமோகினி க்ளீம் க்ளீம் சகல ஸ்தாவர ஜங்கமம் ஜங்கமம், ஐங்கமம், மாமாவசம், குரு குரு வசி வசி குரு குரு சுவாக. குரு குரு வசி வசி குரு குரு சுவாகனாக்கா தன்னுடைய குருவையும் அவருக்கு துணையாக கூப்பிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு வசியம் செய்கிறதுக்காக சொல்கிறது. இதில் பல வகையான குரு மந்திரமோ பல வகையான மாந்திரீகத்துக்கு தேவையான மூலிகை முதல் கொண்டு எந்திரம் மந்திரம் சாப நிவர்த்தி மந்திரமெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.